வணக்கம். ரிஷபராசி அன்பர்களுக்கான அக்டோபர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டும் என்றால், இரக்கமான குணத்திற்கு சொந்தக்காரர்கள். எப்பொழுதும் யாருக்காவது ஏதாவது செய்து கொண்டே இருக்கக்கூடிய நல்ல மனதுக்கு சொந்தக்காரர்கள். உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் என்ன செய்யும் என்று பார்த்தோமானால், கிரகங்களின் சஞ்சாரம் ஏற்றம் இறக்கமாக இருந்தாலும் கூட வெற்றி என்பது மாதம் முழுவதுமே உங்களுக்கு கிடைக்கும். பொறுமையை கடைபிடித்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக எல்லா விஷயமும் நடக்கும். தாய் தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாமல் இருக்க வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடியுங்கள். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகளில் அவசரப்பட்டு எந்த முடிவையும் இப்பொழுது எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம் என்று இந்த மாதத்தை சொல்லலாம். சகோதர சகோதரிக வகையில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பென்பது பெரிய அளவில் இருக்காது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக வரும். மாதத்தின் பிற்பகுதியில் வாகனங்களை வாங்க எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். அதே நேரத்தில் உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு என்பதால் வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருள்களை கவனமாக நீங்கள் கையாள வேண்டும். தொலைபேசியை கூட பத்திரமாக வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. உங்களுடைய நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தியை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார்கள். சிலருக்கு தாமதமாக கிடைக்கக்கூடிய சில விஷயங்கள் இந்த மாதத்தில் முன்னாடியே நடந்துவிடும். நீண்ட நாட்களாக செலுத்த நினைத்த தெய்வ பிரார்த்தனைகளை கண்டிப்பாக செய்து முடிப்பீர்கள். அலுவலகத்தை பொறுத்தவரை கலகலப்பான சூழ்நிலைக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கும். எதிர்பாராத சலுகைகள் கிடைக்கும். இதுவரை நண்பர்களாக இருந்த அத்தனை பேரும் உறவினர்களைப் போல மாறி உங்கள் வேலைக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். உழைக்க வேண்டிய நேரத்தில் உழைப்பு, மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நேரத்தில் மகிழ்ச்சி என்று எதற்கும் குறைவில்லாத ஒரு மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம். நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இப்பொழுது பெரிய அளவில் முதலீடு செய்ய இது நல்ல நேரம் இல்லை. அதே நேரத்தில் சில சரக்குகளை வாங்கி அடுக்கி வைக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உண்டு. அந்த பொருட்கள் எல்லாம் நல்ல விலைக்கு வரும்பொழுது நீங்கள் அதை விற்று மிகப்பெரிய லாபத்தை பார்க்கலாம். தொலைதூர பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். சக வியாபாரிகளால் தொல்லைகள் இருந்தாலும் கூட சரக்குகளின் ஏற்ற இறக்க விலைக்கு ஏற்ப உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும்.
நீங்கள் பெண்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் எல்லா விஷயத்திலும் நீங்கள் சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அக்கம் பக்கம் இருப்பவர்களிடமும் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களாக இருந்தீர்கள் என்றால் அலுவலகத்தில் நல்ல மரியாதை கிடைக்கக்கூடிய மாதம் இந்த அக்டோபர் மாதம். ஆக ரிஷபராச அன்பர்களை பொறுத்தவரை இந்த அக்டோபர் மாதம் என்பது ஒரு அற்புதமான மாதம்தான். முற்பகுதியாக இருந்தாலும் சரி, பிற்பகுதியாக இருந்தாலும் சரி, சில ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் நல்லதுதான் நடக்கும். கண்டிப்பாக இந்த அக்டோபர் மாதத்தை வரவேற்க தயாராக இருங்கள். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.